Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் 8056506597. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் பார்த்துடலாம். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? நிறையா இருக்குது. ஓகே, சரி, எல்லாமே எடுத்துக்கலாம். ஏன்னா டைமிங்கோடு வந்திருக்கு. சில பேர் வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயம் தொடங்க போகிறீங்கன்னு வைங்களேன். ஆனால் அது மேபி அநேகமாக நீங்கள் இப்போ தொடங்கியிருக்கலாம். ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு விஷயம் இப்போது தொடங்கியிருக்கலாம். அது எப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் தர்றேன், சரிங்களா? இப்போது நீங்கள் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இப்போ தானே புது வருஷம் தொடங்குச்சு. சரி, நியூ இயர்க்கு ரிசல்யூஷன் எடுப்போம் இல்லையா? நியூ இயர் ரிசல்யூஷன் கதையே தனி, அப்படி தானே? நான் இந்த வருஷத்துலேருந்து நான் பிரியாணி சாப்பிட மாட்டேன்னு ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறீங்கன்னு வைங்க. அதை ஃபாலோ பண்ண முடியுமா? ரொம்ப சிரமம் இல்லையா? அந்த மாதிரி சரி, நான் ஸ்வீட் வந்து ஜாஸ்தி சாப்பிட மாட்டேன் இந்த வருஷத்துலேருந்து, அந்த மாதிரி ஒரு தீர்மானம் எடுத்திருக்கீங்கன்னு வைங்களேன். இது சின்ன உதாரணம் சொல்கிறேன், நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கங்க. ஏன்னா இது சின்ன விஷயம் கிடையாது. ரெண்டு மேஜர் அர்க்கானா வந்திருக்கு. ஸோ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் தொடங்கியிருக்கீங்க. போன மாதம் தொடங்கியிருக்கலாம், இல்லை இந்த மாதம் தொடங்கியிருக்கலாம், சரிங்களா? இது எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களால் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஏன்னா ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தான், சரிங்களா? இல்லை இப்போ நீங்கள் புதுசாக ஒரு வேலைக்கு சேர்ந்துருக்கீங்க, சரிங்களா? வேலைக்கு சேர்ந்துருக்கீங்க. சேர்ந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரே ரூல்ஸாக இருக்குது. மேனேஜர் சொன்னது தான் செய்யணும், கம்பெனியில் சொன்னது தான் செய்யணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை பார்க்க முடியாது. அதாவது சட்டம் போட்டால் போட்டது தான் வைங்களேன். அதை நீங்கள் செஞ்சே ஆகணும், ஃபாலோ பண்ணியே ஆகணும். அந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? ஆனால் தொடக்கத்தில் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். என்னது இது, இவங்க சொல்கிறத நம்ம செய்யணுமா, நம்ம விருப்பத்துக்கு நம்ம செய்ய முடியாதா, அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இப்போது இது வேலைன்னு எடுத்துக்குவோமே, வேலைன்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த புது வேலையில் இந்த ஜாபில் போக போக உங்களுக்கு ஹையர் பொசிஷன் கிடைக்கும், ஒரு நல்ல பதவி கிடைக்கும். நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். என்னடா இது, அதாவது நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா, ஏஸ் ஆஃப் பென்டிகல்ஸ் எப்படி தெரியுங்களா, இந்த வழியை பாருங்களேன், ஏதாச்சும் தடங்கள் இருக்கா? ரோடு அது பாட்டுக்கு போகுது, ஏதாச்சும் தடங்கள் இருக்கான்னு சொல்லுங்கள். அப்படியே அழகாக பச்சை பசேல்னு இருக்குது இல்லையா? இது கடவுளோட கை தான், டிவைன் ஹேண்டுன்னு சொல்லுவோம். மேலேருந்து கடவுள் வந்து இந்த அழகான இந்த இது காயின்னு வச்சுக்கலாம், இது நாணயம் தானே வச்சுக்கலாம். இந்த ஸ்டாரை கூட உங்களுக்கு உங்கள் ஆசை நிறைவேற, இந்த வேலை கிடைச்சதன் மூலிமா உங்கள் ஆசை நிறைவேறி இருக்கலாம். அப்போது உங்களுக்கு இங்கே எப்படி இருக்கும்? அப்படியே இந்த ரோடு பாருங்கள், எவ்வளோ அழகாக போகுது, அப்படியே நடந்து டக்குன்னு போயிடலாம் அந்த அந்த இடத்துக்கு. அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிட்டு தான் சேர்ந்துருக்கீங்க. இது என்ன ஹைரோஃபண்ட் ரூல்ஸ், சட்டத்திட்டம் ஹைரோஃபண்ட்டுங்கிறது. இப்போ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு அது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம், என்னடா இது இப்படி தான் பண்ணணுங்கிறாங்க, நம்ம நினச்ச மாதிரி பண்ண முடியல, இவங்க போட்டது தான் சட்டமா அப்படின்ட்டு. இவ்வளவே புதுசாக கல்யாணம் ஆகியிருந்தால் கூட அதுதான். ஏன்னா சில சமயம் ஹைரோஃபண்ட் வந்து பார்ட்னரை குறிக்கும். அதாவது கணவன், மனைவி, மனைவி வந்து ஸ்ட்ரிக்டானவங்களாக இருக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, கணவன் ஸ்ட்ரிக்டானவங்களாக இருக்கலாம். இல்லை அவங்க புகுந்த வீடு ஸ்ட்ரிக்டாக இருக்கலாம். புகுந்த வீட்டில் வந்து ரூல்ஸ் போடுவாங்க, காலையில் நீங்கள் 5 மணிக்கு எந்திரிச்சிடணும், இந்தந்த வேலையெல்லாம் செய்யணும். இங்கே பாருங்கள், 10 ஆஃப் கப்ஸுங்கிறது ஃபேமிலி இல்லையா? நீங்கள் இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கீங்க அப்படின்னா அங்கே புகுந்த வீட்டில் இந்த மாதிரி எல்லாம் ரூல்ஸ் இருக்கும். காலையில் இந்த இந்த டைமுக்கு சமைச்சிடணும், இது பண்ணிடணும், அது பண்ணிடணும் அப்படின்ட்டு இருக்கும். அப்போ என்ன ஆகும், ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தால் அலைச்சல் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்கிறதா இருந்தால் அந்த அலைச்சல் மாதிரி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உங்களுக்கு ஸ்மூத்தாக தெரியும்னு வைங்களேன், அலைச்சல் மாதிரி தெரியாது. என்னடா இது, இதுக்கு அதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு இல்லையா? ஆனால் ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா?
இந்த சட்டத்திட்டங்கள், இந்த ரூல்ஸ் எது நியாயமாக நீங்கள் ஃபாலோ பண்ணணுமோ அதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மெஜிஷியனுங்கிறவர் யார்? அவர் வந்து அவருக்கு என்ன சாதிக்கணுமோ அவர் சாதிச்சுக்குவார். ஏன்னா எல்லாமே அவர்கிட்ட இருக்குது இல்லையா? இங்கே பாருங்கள், கப், பென்டக்கல், ஸ்வாட், வாண்டு எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. பிரபஞ்சத்தோட சக்தி எடுத்து அவர் என்ன பண்ணுமோ அதை சாதிச்சிருவார். சரிங்களா? அதனால் நீங்கள் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணும் அப்படின்ட்டு ஒரு இடத்துல இருக்குது, நீங்கள் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்டது நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே நடக்கும். ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் சடைஞ்சிக்க வேண்டாம், டயர்ட் ஆகிக்க வேண்டாம், பரவாயில்ல, நம்ம ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? ஃபாலோ பண்ணால் இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பெரிய நிலைமைக்கு போவீங்க, அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? உங்கள் ஆசையெல்லாம் நிறைவேறும். சரிங்களா? கீழே என்ன இருக்குது? இப்போ இன்கேஸ் நீங்கள் இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு அவசரப்பட்டு எந்த முடிவையும் நீங்கள் எடுத்துட வேண்டாம். சரிங்களா? வேறு எங்கேயாச்சும் பார்ப்போமா? ஏன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் இருக்கும். சரிங்களா? நைட் ஆஃப் வான்ஸுங்கிறது அது பேஷன். உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் செய்கிறதுக்கு, எது பண்ணால் நீங்கள் அப்படியே எக்ஸைட்டட் ஆகிடுவீங்க. என்ன சொல்கிறது, சுறுசுறுப்பாக அது ஒரு விதமான சந்தோஷம் வைங்களேன், பிடிக்கிறத செய்கிறது. அதனால் அவசரப்பட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டாம். ரூல்ஸ் இருக்குது அப்படின்னா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? Don't break the rules அப்படின்வாங்கல்ல. சட்டத்திங்கிற திட்டங்களை வந்து மதிப்போம். சரிங்களா? ஒன்று செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம செய்வோம். கண்டிப்பாக அது நல்லது தான் செய்யும். நல்ல நிலைமைக்கு வருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஓகேங்களா? Have a nice day. நாளைக்கு பார்ப்போம்.